புறத்திணைகள் 12, வெட்சி முதலாக கைக்கிளையராக 12 திணை புறத்திணை. புறத்தை பற்றிய 400 பாடலை கொண்ட ஒரு நூல்தான் புறநானூறு. 8 தொகை நூல்களிலே ஒன்று. அப்படின்னா புறத்திணை ஆகிய 12 திணையை பற்றியும் பாடியிருக்க வேண்டும். ஆனால் புறத்திணை 12இல் 11 திணைகள் மட்டுமே புறநானூற்றில் பாடப்பட்டிருக்கின்றன. 65 துறைகள் மட்டுமே புறநானூற்றில் பாடப்பட்டிருக்கின்றன. இப்போ 12 திணைகளில் எந்த திணை பாடாமல் இருக்கலாம் என்று நினைத்து கொண்டிருப்போம் என்றால் கைக்கிளையும் பெருந்திணையும் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஏனென்றால் கைக்கிளை என்பது ஒருதலை காதல், பெருந்திணை என்பது பொருந்தா காதல். இவை இரண்டும் புறத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறதே. எனவே கைக்கிளையாவோ புறந்திணையாகவோ தான் புறநானூற்றில் பாடப்படாத திணைகளாக இருக்கலாம் என்று நாம் நினைக்கக்கூடும். ஆனால் புறத்திணை 12இல் பாடப்படாத ஒரு திணை என்ன என்றால் உழிஞ்சிதான். உழிஞ்சி என்பது பகைவருடைய கோட்டையினுடைய மதில் சுவரை கவர செல்லக்கூடிய வீரர்கள் உழிஞை பூவை சூடுவார்கள். எனவே அதற்கு உழிஞை திணை என்று பெயர். அந்த உழிஞை திணை தான் புறநானூற்றில் பாடாத ஒரு திணை. 12 திணைகளில் 11 திணைகள் மட்டுமே புறநானூற்றில் பாடப்பட்டிருக்கின்றன. பாடப்படாத ஒரு திணை உழிஞை திணை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மதில் சுவரை கவரக்கூடிய ஒரு திணை, அது புறநானூற்றில் இல்லை. நன்றி, வணக்கம்.